ஆத்ம வணக்கம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து பாவத்தை பற்றி நமக்கு சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அதை எப்படி தடுக்கிறது, பாவத்தால் நம்ம வாழ்ந்தோம்னா என்ன நிலை அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதை மகான்கள் எப்படி என்ன முறையில் அதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் அதாவது இயேசுவோட வார்த்தைகள் என்ன அப்படின்னா, உங்கள் கையோ காலோ உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கையுடனோ இரு காலுடனோ என்றும் அணையாத நெருப்பில் தள்ளப்படுவதை விட கை உன் ஊனமுற்றோராய் அல்லது கால் ஊனமுற்றோராய் வாழ் வாழ்வில் புகுவது நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம கையோ காலோ அதை பாவத்தை செஞ்சிச்சு அப்படின்னா அதை வெட்டி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. கண் பாவ செயல்களுக்கு உண்டான ஒரு பார்வையா அது இருந்துச்சு அப்படின்னா அதை பிடுங்கி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி இயேசு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த பாவத்தை செஞ்சுட்டு நம்ம அணையாத நெருப்புல போய் விழுற விழு விழுந்து இருக்கிறத விட ஊனமுற்றோராயோ ஊனமுற்றோராய் வாழ் வாழ்வது எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு ஊனமுற்றோனா வாழ்றது, வாழ்நாளில் வாழ்ந்துட்டே இருக்கிறது வந்து அந்த வேதனையை விட பாவம் செய்யறது மிகப்பெரிய வேதனை அப்படின்னு ஆஹ் சொல்றாரு. பாவம்னா என்ன அப்படின்னு நம்ம ஆஹ் கேள்வி வரும் நம்மளுக்கு. பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது ஆஹ் அதுக்கு சிவானந்த பரமஹம்சர், அதாவது சித்தவேதம் எழுதிய சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்றாருன்னா, மூச்சு காத்து வெளியே வந்தாலே அது பாவம்னு சித்தவேதத்துல சொல்றாரு. மூச்சு காத்து வெளியே விடாம ஒருத்தனால இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆனா அதை செய்யறதுக்கு சில காலம் எடுக்கும். அது தியானத்து மூலியமாகவும் தவத்தின் மூலியமாகவும் அந்த மூச்சு காத்து வராத தன்மைக்கு போய் குணங்களற்ற குணங்களற்ற இறை உணர்வுக்குள்ள நம்ம போறதுக்கு உண்டான ஆஹ் வாழ்வியலை நம்ம உணர்ற வரைக்கும் ரொம்ப காலம் எடுக்கும். இந்த வாழ்நாளில் ஆஹ் இந்த உலக வாழ்வியலில் அது காலம் எடுக்கும் அந்த தன்மையை உணர்றதுக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சில விஷயங்களை வந்து பைபிள் சொல்லியிருக்கு. பைபிளும் இதே வார்த்தையை சொல்லியிருக்கு. எப்படின்னா, மூச்சு காத்த, அதாவது நாசியிலே ஆஹ் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயா ஆஹ் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூக்குல சுவாசம் பண்ற மனுஷனை நம்பாதீங்க அப்படின்னு ஆஹ் பைபிள் சொல்லுது. அப்படி இருக்கையில அவன் என்ன பண்றதுக்கும் ஒரு மட்டமான ஆளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கையில அதை எப்படி நாசில சுவாசமுள்ள மனிதர்கள்னா இப்ப எல்லாருமே தானே, இப்ப நான் கூட எல்லாரும் கூட. அப்ப அப்படி இருக்கையில வந்து அஹ் நம்மளை நாமளே கேள்வி கேட்டுக்கக்கூடிய ஒரு தருணம் வருதுல்ல. இதே தான் பைபிளும் சொல்லுது. அப்போ சுவாசிக்காம இருக்க முடியும், அதை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சுவாசிக்காத மனிதன் தான், அதாவது மூஸ் மூக்குல சுவாசிக்காத மனிதன் தான் இறைவனோட தன்மையில, அதாவது எந்த பாவமும் செய்யாத மனிதன் அப்படின்னு நம்மளுக்கு இங்கே புலப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ உலக நடைமுறையில நம்ம சிறிது காலம் வாழும்போது அந்த இறை உணர்வு நிலை, அதாவது இறைவனை அடையக்கூடிய அந்த தன்மை வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் சில வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறைப்படி, அதாவது இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழும்போது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பாவங்களை நம்ம செய்யாம இருக்கிறதுக்கு, தெரிஞ்சு ஆஹ் சில சமயங்கள்ல தெரியாமலும் பாவம் செய்யறதுக்கு, அதை பழக்கப்படுத்துகிறதுக்கு வந்து அவங்க சில வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, மகான்கள் சொல்லியிருக்கிற அந்த வேதங்கள் மூலியமாகவும், அதாவது இறை வேதங்கள் மூலியமாகவும் மகான்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். மகான்கள் என்ன சொல்றாங்க? ஆஹ் அனுமதி இல்லாம யாரோட பொருளையும் எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது. பொய் பேசுனா அப்படின்னா திரும்ப திரும்ப பொய் பேசி, பொய்க்கு பொய் பேசி, பொய் பேசி கடைசியில் அந்த பொய்யே நம்மளை வந்து ஒரு விஷயத்துக்குள்ள பெருசா மாட்ட விட்டு அதனால பெரிய ப்ராப்ளங்களை நம்மளுக்கு உருவாக்கும், அதாவது பெரிய பிரச்சனைகளை நம்மளுக்கு உருவாக்கும். அதனால பொய்யை ஆரம்பத்திலே தவிர்த்துட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே அந்த இடத்துல ஆஹ் அந்த இடத்தோட அது அந்த தருணம் முடிஞ்சிரும், அதாவது அந்த செயல் முடிஞ்சிரும். ஆனா பொய் பேசணும்னா அது வளர்ந்துகிட்டே போகுன்றனால அது பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தவரோட பொருளை எடுத்துக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, அடுத்தவங்களோட பொருளை நம்ம எடுத்துக்கும் போது அவங்களோட ஆஹ் உழைப்பை நம்ம திருடுறதுக்கு சமம், அவங்களோட காலத்தை நம்ம திருடுறோம். அந்த காலம் வந்து நமக்கும் பிற்காலத்துல அது ஆஹ் நம்மளோட பொருளையும் இன்னொருத்தர் திருடக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். அதனால பொருளை இன்னொரு பொருளை நம்ம அபகரிச்சோம் அப்படின்னா அவங்களோட உழைப்பு, காலம், அவங்களோட வாழ்வியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள நம்ம இன்வால்வ் ஆகுற மாதிரி ஆகும். அதனால திருடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பிற உயிர்களை கொல்லக்கூடாது. பிற உயிர்களை ஏன் கொல்லக்கூடாது அப்படின்னா, அது வாழ்றதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கு. அந்த பூமிக்கு வந்த உயிரை வந்து நாம கொன்னோம் அப்படின்னா என்ன நடக்கும்? அதோட வாழ்நாள் அபகரிக்கப்படுது. அப்ப அங்கேயும் பிரச்சனை தான். நம்மளோட வாழ்நாளையும் பின்னாளில் யாரோ ஒருத்தர் அபகரிக்கிற நிலைமையும் ஏற்படும். அப்ப இந்த ரெண்டு விஷயமும், அந்த மூணு விஷயம் ஆச்சா? அப்போ ஒரு ஒரு பொருளை திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஆஹ் ஒரு உயிரை கொல்லக்கூடாது, அதே மாதிரி யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி, எண்ணங்களை புண்படுத்துற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, நிறைய பேர்த்துக்கு நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீய எண்ணங்களும் இருக்கும். ஆனா அவங்க எண்ணங்களுக்குள்ள நம்ம இன்வால்வ் ஆகும்போது வழிகளை மட்டும்தான் நம்ம காட்டணுமே தவிர அவங்களுக்குள்ள இன்வால்வ் ஆகி அதை நம்ம காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆஹ் அஞ்சாவது என்ன அப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த செயல்களையும் செய்யாம அமைதியான முறையில எல்லாத்தையும் கேட்டா மட்டும் செய்யணுன்ற ஒரு பொசிஷன்லயே நம்ம இருந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒருத்தர் உதவி கேட்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு போய் நம்ம செய்யறதுல தப்பு இல்லை. அதே நம்ம வாலண்டரியா போய் செய்யும்போது கூட அது பிரச்சனையா ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, பேரும் புகழுக்காக எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. இறைவனோட சித்தத்துல இருந்து, அதாவது உயிர்த்தன்மையில இருந்து அதை நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தான் மகான்கள் விரும்புறாங்க.
ஆஹ் அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகான்கள் எப்போதுமே நல்ல சிந்தனைகளோட இருக்கணும். அதாவது நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்ம உற்பத்தி செஞ்சு அதை வெளியே பிரயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல எண்ணங்களுக்கு மட்டும் மதிப்பளிச்சு அதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்றாங்க. அதே மாதிரி யோகங்களும் தியானங்களும், ஆஹ் பிற உயிர்களுக்கு உணவளிக்கிறது, நீர் அளிக்கிறது, அப்புறம் உடை அளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு ஆஹ் நல்ல முயற்சியிலேயே இருக்கணும்னு சொல்றாங்க. தியானங்கள் செய்யும்போது வந்து இறை சிந்தனையிலேயே தினமும் காலையிலையும் எந்திரிச்சு மாலையிலையும் எந்திரிச்சு இந்த மாதிரி வாழ்வியலை நடத்த சொல்றாங்க. அப்படி நடத்தும் போது இந்த மூச்சுக்காற்று நம்மகிட்ட இருந்து பின்வாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யோகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம செய்யும்போது தவ தவத்தின் மூலியமா வந்து அந்த நிலையை அடைய முடியுன்றதையும் மகான்கள் சொல்லியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து சொல்ற சொல்ற மாதிரி நம்ம வாழ முடியணும், வாழ முடியும் அப்படிங்கிறதுனால தான் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் அப்படி வாழ்ந்தனால தான் அவர் சிலுவையில சிலுவையில அறையும் போது கூட ஆஹ் இறைவா, அதாவது கர்த்தரே இவர்களை மன்னியுங்கள், இவங்க யா இவங்க என்ன செய்யறாங்கன்னே இவங்களுக்கு தெரியல, அதனால இவங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அத்தனை காயங்களோடையும் மரண தருவாயில கூட ஏ இயேசு கிறிஸ்து வேண்டினார். அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து இந்த உலகத்துல மறுபடியும் மறுபடியும் தோன்றிட்டு தான் இருக்காங்க நம்மளுக்காக. அப்படி இருக்கையில நம்மளோட குணங்களும் அப்படி மாறணுன்றதுக்காக தான் அவங்க வந்து அப்படி சொல்றாங்க. அதுக்காக நம்மளை சிலுவையில அரைஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்கறது தப்பு. ஆனா உண்மையிலுமே அந்த தருணத்துல கூட ஒருத்தனால அப்படி யோசிக்க முடியும் அப்படின்னா அது எப்படி? அதுதான் இறைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உயிர்களை உயிர்களா பார்க்கறது, தன்னோட இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தனக்கு ஏற்படுற விஷயம் மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நற்சிந்தனையில அவங்க வாழ்றாங்க, வாழ்ந்துட்டு போறாங்க, மற்றவங்களுக்கு நல்ல வழிகளையும் காட்டிட்டு போறாங்க. உலகத்துல வரோம் போறோம், ரெண்டே விஷயம்தான். இடைப்பட்ட காலம், மரணத்திற்கும் பிறப்பிற்கும் இடைப்பட்ட காலத்துல வாழக்கூடிய ஒரு சில நினைவுகள் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழ்க்கையை வந்து எளிமையான முறையில எல்லா உயிர்களுக்கும் பிரயோஜனமா நம்ம நடத்திட்டு போகணுன்றது தான் ஆஹ் மகான்களோட கருத்து. ஆத்ம வணக்கம். இந்த உலகம்ன்றது வந்து ஒரு கனவு தான், இறைவனோட கனவுன்னு தான் சொல்றாங்க. அந்த கனவை நம்ம வெளிப்படு வெ வெளிப்படுத்தி தெரிஞ்சுக்கும் போது இந்த உலகம் கனவுன்றதை தாண்டி அது வேற உலகம், இறை உலகம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுன்றதையும் மகான்கள் சொல்றாங்க. ஆத்ம வணக்கம். நன்றி.